அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவையான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுன்னே சொல்லலாம். வாழ்க்கையில இக்கட்டான சூழ்நிலையில இருக்கேன், சமாளிக்கவே முடியலன்னு சொல்லி சொல்றவங்க இன்னைக்கு நிறைய பேரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து வெளியில வர்றதுக்கு உங்களுக்கு உதவி தேவைப்படக்கூடிய சமயத்துல இந்த தேவதைய நீங்க கூப்பிட்டாலே போதும், என்ன வரம் கேட்டாலும் இந்த தேவதை உங்களுக்கு கொடுத்தே தீரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு தேவதைய பத்தியும் அந்த தேவதைக்கான நம்பரை பத்தியும் தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு எல்லாருக்குமே ஏதோ ஒரு சூழ்நிலை சமாளிக்க முடியாத அளவுல இருந்துகிட்டு தான் இருக்கு. நிறைய பேரு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்க. நேத்து கூட ரெண்டு மூணு சகோதரிகள் என்னால இந்த சூழ்நிலைய சமாளிக்கவே முடியலன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த மாதிரியான சிச்சுவேஷன் எல்லாருக்கும் வரும். நமக்கு உதவி செய்ய யாருமே இல்லைங்கிற சூழ்நிலை வரும்போது நம்ம மனசுல நாம நினைக்கக்கூடியது கடவுளை தான். அது நம்ம குலதெய்வமாவும் இருக்கலாம், பிரபஞ்சமாவும் இருக்கலாம், உங்க இஷ்ட தெய்வமாவும் இருக்கலாம். நம்மளால முடியலைங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த கடவுள்கிட்ட தான் நாம மன்றாடுவோம். எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, நீயாவது என்னை காப்பாத்துன்னு சொல்லி கேட்போம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்போது நாம பயன்படுத்த வேண்டிய ஒரு ஏஞ்சல் நம்பரை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த மாதிரியான நம்பர்ஸை நீங்க ஒரு நோட்புக்ல நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அந்தந்த சமயங்கள்ல நம்ம யூஸ் பண்றதுக்கு வசதியா இருக்கும். நேத்து நம்ம சேனல்ல உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, இந்த நம்பரை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். இதுவரைக்கும் யாருமே உங்களுக்கு சொல்லாத ரகசியம்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த நம்பரை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோலயே உங்ககிட்ட கேட்டிருந்தேன், நம்ம சேனல்ல அந்தந்த நாளுக்குரிய நேரத்துக்குரிய பரிகாரங்கள் தவிர இந்த மாதிரி பொதுவான ஏஞ்சல் நம்பர்ஸை பத்தியும் ஸ்விட்ச் வேர்ட்ஸை பத்தியும் வீடியோஸ் போடலாமான்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு வீடியோஸ் போட சொல்லி சொல்லியிருந்தீங்க. அந்த வகையில இன்னைக்கு ஒரு ஏஞ்சல் நம்பரை பத்தி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஏஞ்சல் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆர்கேஞ்சல் நத்தானியல். இந்த ஏஞ்சலோட பேரு ஒரு சிலரால ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியலன்னா கூட பரவாயில்லை. இப்ப அந்த ஏஞ்சலுக்குரிய நம்பரை நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த நம்பரை மட்டும் நீங்க சொல்லி இந்த ஏஞ்சலை கூப்பிட்டாலே போதும். நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உங்களுக்கு தேவையான உதவிய நிச்சயமா இந்த ஏஞ்சல் உடனடியா செஞ்சு கொடுக்கும்னே சொல்லலாம்.
நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஏஞ்சல் நம்பரை பத்தி தான் நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். அதாவது நாம ஒரு கஷ்டமான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு இருக்கும் போது இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்க யூஸ் பண்ணுங்க. எந்த நேரமா வேணாலும் இருக்கலாம், எந்த நாளா வேணாலும் இருக்கலாம். ஏன்னா எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இல்லாத ஈர்ப்பு விதி பயிற்சியை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சரி, இப்போ இந்த ஏஞ்சல் நம்பரை எதுக்கெல்லாம் நாம யூஸ் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏஞ்சல் நம்பரை இப்ப நான் சொன்ன மாதிரி நம்ம கை மீறி ஒரு சூழ்நிலை போயிருக்கோம், சமாளிக்க முடியாத சூழ்நிலையா இருக்கும், அந்த நேரத்துல நீங்க பயன்படுத்தலாம். அதே மாதிரி இன்னும் ஒரு சிலருக்கு நிறைவேறாத வேண்டுதல் இருக்கும். என்ன செஞ்சாலும் இந்த வேண்டுதல் மட்டும் நிறைவேற மாட்டேங்குது, எனக்கு இந்த ஒரு வேண்டுதல் மட்டும் நிறைவேறிட்டா போதுமானது, என்னோட வாழ்க்கையில எனக்கு வேற எதுவுமே தேவையில்லைன்னு சொல்றவங்க இன்னைக்கு நிறைய பேரு. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைவேறாத வேண்டுதல் எதுவா இருந்தாலும் இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தலாம். அதே மாதிரி தடைகள் ஒரு சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஏதோ ஒரு தடை வந்துகிட்டே இருக்கும். ஒரு விஷயத்த செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதுல ஆயிரத்தெட்டு தடைகள் வரும். அதே மாதிரி அந்த விஷயத்த செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள வரக்கூடிய தடைகளை சமாளிக்கவே முடியாம இருக்கும். இந்த மாதிரி தடைகள் அடுத்தடுத்து உங்க வாழ்க்கையில உங்களுக்கு வந்துகிட்டு இருக்குன்னாலும் இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தலாம். சரி, இப்போ இந்த ஏஞ்சல் நம்பரை நாம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொல்ல போற ஆர்கேஞ்சல் நத்தானியலோட ஏஞ்சல் நம்பரை உங்க உடம்புல லெஃப்ட் சைட்ல நீங்க எங்க வேணாலும் எழுதிக்கலாம். மத்தவங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச இடம், கண்ணுக்கு தெரியாத இடம், இப்படி எங்க வேணாலும் நீங்க எழுதிக்கோங்க. இப்படி எழுதினதுக்கு அப்புறமா உங்க வேண்டுதல் என்னவோ அதை உங்க மனசுக்குள்ள நிலைநிறுத்திக்கிட்டு நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த ஏஞ்சல் நம்பரை ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து சாண்ட் பண்ணுங்க. இதை மட்டும் நீங்க செஞ்சாலே போதுமானது. இப்போ உங்க உடம்போட லெஃப்ட் சைட்ல எழுதுறதுக்கு எந்த கலர் பேனாவை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பு நிறத்துல இங்கு வரக்கூடிய பேனாவை தவிர மிச்சம் எந்த கலரை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்படி எழுதினதுக்கு அப்புறமா உங்க வேண்டுதல் என்னவோ அதை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்க சாண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பத்து நிமிஷம் சாண்ட் பண்ணா போதுமானது. தொடர்ந்து எத்தனை நாட்களுக்கு சாண்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்களுக்கு நீங்க இந்த ஏஞ்சல் நம்பரை சாண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க இந்த ஏஞ்சல் நம்பரை சொல்ல ஆரம்பிக்கிறது எந்த நாள்ல இருந்து வேணாலும் சொல்லலாம், எந்த நேரத்துல வேணாலும் சொல்ல ஆரம்பிக்கலாம். இப்போ டெய்லியும் காலையில இந்த ஏஞ்சல் நம்பர் சாண்ட் பண்றீங்கன்னா தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்களுக்கு காலையிலேயே சாண்ட் பண்ணுங்க. இப்போ முதல் நாள் காலையில ஏழு மணிக்கு சாண்ட் பண்றீங்கன்னா ரெண்டாவது நாளும் ஏழு மணிக்கே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது.
நீங்க ஆறு மணிக்கோ இல்ல எட்டு மணிக்கோ ஒன்பது மணிக்கோ செய்யலாம். ஆனா காலை நேரம்னா காலை நேரத்துல சான் பண்ணுங்க. நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடினா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க சான் பண்ணுங்க. இப்போ கஷ்டமான ஒரு சூழ்நிலை, இமீடியட்டா அதுல இருந்து நாம வெளியில வரணும்னு சொல்லும் போது உடனடியா இந்த நம்பரை நீங்க சொல்லுங்க. இன்ஸ்டன்டாவே உடனடியாவே உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கும். இப்போ நீங்க சொல்ல வேண்டிய எழுத வேண்டிய அந்த ஏஞ்சலோட நம்பர் ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். த்ரீ த்ரீ ஃபோர் இதுதான் ஆர்கேஞ்சல் நத்தானியலோட நம்பர். இந்த நம்பரை சொல்ல சொல்ல நிச்சயமா உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே மேஜிக் போல கிடைக்கும்னே சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமான சூழ்நிலை, சமாளிக்கவே முடியாத சூழ்நிலை கூட ஒரே நொடியில மாறும்னு சொல்லலாம். அந்த சூழ்நிலைய சமாளிக்கக்கூடிய வழி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். யார் மூலமாவது மேஜிக் போல அந்த வழி உங்களுக்கு கிடைச்சே தீரும். அடுத்ததா உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழியையும் இந்த ஆர்கேஞ்சல் நத்தானியல் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும். ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும் இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்க யூஸ் பண்ணுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த ஏஞ்சல் நம்பரை இப்ப நான் சொன்ன மெத்தட்ல யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டை மறக்காம எனக்கு ஷேர் பண்ணுங்க. அது மத்தவங்களுக்கு நல்ல மோட்டிவேஷனா அமையும். எனக்கும் அடுத்தடுத்து இதே மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கும் இது தேவையான பயனுள்ள ஒரு பதிவா அமையும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.